அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து புதுசாக ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை நம்ம வந்து உங்களுக்கு வந்து காணொலியாக கொடுக்கலாம். அந்த சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமாக அமைகிறது. அந்த ஒரு ஊக்கத்தை நீங்கள் வலுப்படுத்தணும். அதுக்காக உங்களை வேண்டிக் கொள்வது என்னென்னா, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். ஏன்னா வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். மாணவர்கள் வந்து க கல்வியில் தேர்ச்சி பெறத்திற்கான ஒரு வழிகளை தான் நம்ம இந்த இந்த வலைதளத்தில் போடுவோம், இந்த காணொலியில் போடுவோம். வேறு எதுவும் நம்ம போட மாட்டோம். அதனால் இதை ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மோர் தென் லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மூணாவது வாரத்தில் காலாண்டு தேர்வு நடைபெறுகிறது. அந்த காலாண்டு தேர்வு நம்ம எதிர்கொள்வதற்காக நம்மளுடைய தமிழ் வலைதளம் ஒரு மூன்று மாதிரி வினாத்தாள பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கு கொடுத்துக்கிறோம். இதில் இந்த மூன்றாவது வினாத்தாளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மீதி ரெண்டு வினாத்தாள் நம்ம ஏற்கனவே போட்டதுனால அந்த ரெண்டு வினாத்தாள் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இந்த அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள் அடிப்படையில் வழங்கப்பட்ட ஒரு நம்மளுடைய இளந்தமிழ் வழிகாட்டியானது தற்போதும் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம டேரெக்டாக மூணாவது கொஸ்டின் எப்படி பார்க்கலாம். உங்களுடைய வினாத்தாள் வடிவமைப்பு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ தான் ஃபஸ்ட்டு பத்தாம் வகுப்பு எழுத போகிறீங்க. முதல் நூறு மார்க் எழுத போகிறீங்க பத்தாம் வகுப்பு மாணவர்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ஒன் மார்க் இருக்கும். இந்த பதினைந்து ஒன் மார்க்கில் முதல் பதினொன்று பார்த்தீங்கன்னா book in question, book back question, மொழியோடு விளையாடும், மொழியை ஆள்வோம் போன்ற பகுதியிலிருந்து நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாட்டு கொடுத்து நாலு கொஸ்டின் கேட்பாங்க. அது வந்து பாடலடி வினாக்கள். மொத்தம் பதினஞ்சு ஒன் மார்க் இப்படி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டூ மார்க்ஸ் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அந்த டூ மார்க்ஸ் பிரிவு ஒன்று பார்த்தீங்கன்னா செய்யுள் மற்றும் உரைநடை குறுவினாக்கள் வரும். இதில் கட்டாயமாக இருபத்தி ஒன்றாவது கேள்வி திருக்குறள் எழுதுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டில் அஞ்சு டூ மார்க் எழுதணும். அது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் மற்றும் மொழித்திறன் பயிற்சி வினாக்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. பிரிவு ஒன்று பார்த்தீங்கன்னா உரைநடை சிறுவினா, பிரிவு ரெண்டு பார்த்தீங்கன்னா செயல் சிறுவினா, பிரிவு மூணு பார்த்தீங்கன்னா இலக்கண சிறுவினாக்கள். இந்த பிரிவு ஒன்றில் பாருங்கள், உரை பற்றி ஒன்று வந்துடும். அதே மாதிரி ரெண்டு உரைநடை சிறுவினாக்கள் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு ரெண்டுல முப்பத்தி நாலாவது கேள்வி கட்டாயமாக விட இருக்கு. அது பார்த்தீங்கன்னா மனப்பாட பாட்டு. மீதி ரெண்டும் பார்த்தீங்கன்னா செயல் சிறுவினா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிவு மூணுல இலக்கண சிறுவினாக்கள். இதில் பார்த்தீங்கன்னா மூணு இலக்கண கேள்விகள் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் கேள்வி பகுதி நாலுல முப்பத்தி எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா செயல் நெடுவினா, முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி கடித வினாக்கள் வரும். இந்த கடித வினா பார்த்தீங்கன்னா அலுவலக கடிதம், உறவுமுறை கடிதம் ரெண்டு வரும். ரெண்டுல ஏதோ ஒன்று எழுதுறோம். அதே மாதிரி நாற்பதாவது பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கண்டு எழுதுக. நாற்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா படிவம், நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா நிற்க விற்க அல்லது மொழிபெயர்க்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் மார்க் கொஸ்டின். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இது வந்து பார்த்தீங்கன்னா செவிமாற்றுத்திறனுக்கான மாற்று வினா. எயிட் மார்க் கொஸ்டின்ல நாற்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா உரைநடை நெடுவினா, நாற்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா விரிவான நெடுவினா, நாற்பத்தஞ்சு வந்து புதுக்கட்டுரை. இதுதான் நம்மளுடைய வினாத்தாள் அமைப்பு. இந்த வினாத்தாள் அமைப்பு வைத்துக்கொண்டு நாம் வந்து எப்படி இந்த தேர்வை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இணைய வகுப்பு விரைவில் நடைபெற இருக்கிறது. அது மாணவர்களுடைய கருத்து கேட்டுட்டு மாணவர்கள் தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்க. என்னைக்கு அந்த இணைய வகுப்பு வச்சுக்கலாம், இந்த நேரத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து எல்லாரும் நீங்கள் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு இந்த காலாண்டு தேர்வு வெற்றிகரமாக முடிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால் கண்டிப்பாக மாணவர்கள் நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது. உங்களுக்கான ஃப்ரீ டைமில் நம்ம வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த காலாண்டு வந்து காலாண்டு வரக்குள்ள ஒரு மூணு ஆன்லைன் கிளாஸாக நம்ம நடத்தலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை நான் எதிர்பார்க்குறேன் கமெண்ட்ஸில். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பட்டன் அழுத்தி விட்ருங்க. அடுத்த ரெண்டு கேள்வி எப்படி நம்ம வினாத்தாளை டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் பார்த்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு தேவையான ஒரு குரோம் ப்ரௌசர் எடுத்துக்கோங்க. இந்த குரோம் ப்ரௌசரில் போயிட்டு தமிழ் விதை அப்படின்னு டைப் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுக்கிறேன், நான் சர்ச் கொடுத்துக்கிறேன். அதில் போயிட்டு பாருங்கள், தமிழ் விதைன்னு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டேலண்ட் எக்ஸாம், அதாவது லெவன்த்து ஸ்டூடெண்ட்க்கு தமிழ் திறனறிவு தேர்வுக்கான இணை வகுப்பு, ரெண்டாவது இணை வகுப்பு இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு நடைபெற இருக்கிறது. அதை மறக்காமல் பத்தாம் வகுப்பு மாணவர்களும் சேர்ந்துக்கலாம். ஏன்னா வந்து பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் வினாக்கள் எடுப்பாங்க. அதனால் இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒன் மார்க்லாம் எப்படிலாம் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நம்ம ஸோ மெயினாக வந்து இதுதான் டென்த்து தமிழ் டுவெல்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு quarterly exam three model questions. இது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வலைதளத்துக்கு போயிடும். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் மென்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உரைநடை உலகத்தில் நிகழ்நிலை பாடத்தை நீக்கிட்டு பன்முக கலைஞருங்கிற பாடத்தை சேர்த்துக்கிறாங்க. அதனால் இந்த பன்முக கலைஞருடைய பாடத்துல இருந்து கொஷின்ஸ்லாம் வச்சு நம்ம ஒரு மூணு கொஷின் இங்கே செட் பண்ணிக்கிறோம். மாதிரி வினாத்தாள் ஒன்று, மாதிரி வினாத்தாள் ரெண்டு, மாதிரி வினாத்தாள் மூன்று அப்படின்னு செட் பண்ணிக்கிறோம். இந்த நீங்கள் கிளிக் பண்ணி இந்த மூணு வினாத்தாளை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் வரக்கூடிய இந்த காலாண்டில் இந்த மூணு வினாத்தாள் படித்தா உங்களுக்கு போதுமானது. சென்றாண்டு நடந்த வினாத்தாள் தான் நிகழ்நிலை பாடம் தான் இருக்கும். அதனால தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் சொல்லி இந்த மூணு மாடல் கொஷின் கொடுத்துக்கிறோம். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்ககிட்ட ஒன்று எதிர்பார்க்குறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்.